Hi friends, welcome to தையல் பழகு -saro tailoring channel. நம்ம வந்து இலவச தையல் பயிற்சி பிகினர்ஸ்க்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இலவச tailoring class beginner class வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து 5 கிளாஸஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. Class 5, அதாவது வகுப்பு 5ல் நம்ம டைப்ஸ் ஆஃப் ஸ்டிச்சிங் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அதாவது தையல் வகைகள் என்ன, சீம் ஸ்டிச்சிங்னா என்ன, நம்ம வந்து தையலுக்காக விடுற ஸ்டிச்சிங் தேய்க்கும் விதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் டான் தையல் அப்படின்னா என்ன, படிமான தையல் அப்படிங்கிறத டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம போன கிளாஸில் பார்த்தோம். எப்படி வந்து நம்ம அளவு டேப்பில் வந்து இன்ச் டேப்பில் வந்து மார்க் பண்ணி கால் இன்ச், அரை இன்ச், 1 இன்ச் டிஃப்ரென்ஸில் எப்படி வந்து தையல் போடணும், ஸ்ட்ராங் தையல் போட்டு எப்படி முடிக்கணும், அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து படிமான தையல் வந்து போடணும், பிசுறு தெரியாமல் எப்படி போடணும், இதெல்லாம் வந்து போன கிளாஸஸில் பார்த்தோம். இன்றைக்கி வந்து நம்ம கர்ச்சீஃப் அடித்து பழக போகிறோம். கிளாஸ் 6ல் வந்து சிலபஸ் படி 6ல் வந்து நம்ம கர்ச்சீஃப் அடிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சின்ன கிளாத்தில் நான் கர்ச்சீஃபில் 2 டைப் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த மாதிரி ஸ்மால் கிளாத் எடுத்துகிட்டு இதில் 2 விதமான டைப்பில் வந்து நம்ம கர்ச்சீஃபை வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு பெரிய கிளாத் 2 எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு இன்னொரு அதோட டைப்ஸ் வந்து பெரிய கிளாத்தில் வந்து உங்களுக்கு நான் கர்ச்சீஃப் அடித்து காமிப்பேன். 2 டைப் கர்ச்சீஃப் ஸ்டிச்சிங் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக வந்து கைக்குட்டை வந்து 2 மெத்தடில் நீங்கள் வந்து இதில் வந்து ஃபினிஷ் பண்ண கற்றுக்க போகிறீங்க, தைச்சி பழகிறதுக்கு கற்றுக்க போகிறீங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸ்டிச் பண்ணதோடு இல்லாமல் ப்ராக்டிக்கலாக ட்ரை பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு எனக்கு வந்து ஃபோட்டோஸ் அனுப்புங்க. WhatsApp group link வந்து கீழே வந்து கொடுத்துருக்கேன். வீடியோக்கு கீழே நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் வந்து அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலராக வந்து குரூப்பில் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து அப்கமிங் கிளாஸஸ்லாம் நிறையவே வரும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரெகுலர் வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே இப்போ போயிடலாம். அதுக்கு இந்த மாதிரி கிளாத் எடுத்து வச்சுக்கோங்க. கிளாத் எடுத்து வச்சுட்டு மார்க் பண்ணுறதுக்கு இன்ச் டேப் மார்க்கர் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. என்கிட்ட வந்து வேக்ஸ் மார்க்கர் வந்து முடிஞ்சிருச்சு. அதனால் நான் வந்து மார்க்கரில் வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கிளாஸ்க்குள்ளே போயிடலாம். Class 6 kerchief stitching வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வாங்க நம்ம கர்ச்சீஃப் வந்து 2 டைப்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி கிளாத் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி 2 கிளாத், அதாவது ஒரே சைஸில் 2 கிளாத்தை வந்து நம்ம ஜாயின் பண்ணி இது பண்ணுவோம். 2 டைப் இருக்குது. இதில் 2 விதமாக நம்ம வந்து கர்ச்சீஃப் வந்து ஸ்டிச் பண்ணலாம். 2 மெத்தடில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் வந்து எடுத்துக்கோங்க. 4 சைடும் ஒரே மாதிரி வர்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இன்ச் ஷேப்பில் கரெக்டாக வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் எவ்வளோ இருக்குன்னா 6 இன்ச்சஸ் இருக்குது, 6.5 இன்ச்சஸ் இருக்குது. இதே மாதிரி எல்லா சைடுமே வர மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ நான் 5.5 தான் இருக்குது இன்னொரு சைடு, அதனால் நான் 5.5 இருக்கிற மாதிரி கர்ச்சீஃப் வந்து எடுத்துக்கிறேன். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் 5.5 இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி 5.5 இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். எல்லா கார்னர் எல்லா சைடுமே 4 பக்கமுமே வந்து 5.5 இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், 5.5 இருக்குது. 5.5 இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய கிளாத்தாகவே எடுத்துக்கோங்க, இல்லை இந்த மாதிரி சின்ன கிளாத்தாகவும் எடுத்துக்கோங்க. பெரிய கிளாத்தாக எடுத்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கர்ச்சீஃப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், டவல் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை எடுத்துகிட்டு இப்போ 4 சைடும் நம்ம மடிச்சடிக்க போகிறோம். அதாவது இது வந்து நல்ல பக்கம், நல்ல பக்கம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்ல பக்கம், இது வந்து கெட்ட பக்கம். இன்டூ மார்க் போட்டது கெட்ட பக்கம். இந்த மாதிரி நோட் பண்ணிவிட்டு கெட்ட பக்கமாக தான் இப்போ நம்ம மடிச்சடிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு மடிச்சுக்கோங்க. நீங்கள் 1/4 இன்ச்சுக்கு மடிச்சிட்டாலும் சரி, அரை இன்ச்சுக்கு மடிச்சிட்டாலும் சரி. இப்போ வந்து இந்த மாதிரி 1/4 இன்ச்சுக்கு மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி 1/4 இன்ச்சுக்கு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு மேலேயும் மடிச்சுக்கோங்க. இன்னொரு கார்னர் இருக்கும் இல்லையா, மேல் பக்கம், அதையும் வந்து 2 மடி மடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை மடித்து தையல் போட்டுக்கலாம். நல்லா ஸ்ட்ராங் தையல் போட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த கார்னர்லேயே ஸ்டிச் பண்ணணும். பார்த்திங்கன்னா தெரியும், கார்னர்லேயே நான் ஸ்டிச் பண்ணிட்டு வரேன். இப்போ இங்கே வந்துட்டு இதே மாதிரி இன்னொரு மடி மடிச்சுக்கோங்க. இப்போ இதையே இப்படி திருப்பிட்டு இன்னொரு மடி மடிச்சுக்கோங்க. ஊசியை எடுத்துகிட்டு கூட நீங்கள் மடிச்சுக்கோங்க. உங்களுக்கு மடிக்கிறதுக்கு சிரமமாக இருந்தால் ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு மடி மடிச்சுட்டு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மடி மடிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு மடி மடித்து காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச்சுக்கு மடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு மடி மடிச்சுக்கலாம். பிசிறு தெரியாமல் மடிச்சுக்கோங்க.
இந்த மாதிரி மடிச்சுட்டு ஒரு மடி மடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு மடி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் தையல் போட்டுக்கோங்க. மறுபடியும் வந்து கார்னர்லேயே ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. கொஞ்சம் முன்னாடி வந்ததையுமே அடுத்ததுக்கான இது மடிச்சுக்கோங்க. ஒரு மடி மடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு மடி அப்படியே திருப்பிக்கோங்க. மறுபடியும் அந்த கார்னர்லேயே மறுபடியும் அடுத்த சைடு இன்னொரு பக்கம் இருக்குது இல்லையா, அந்த இன்னொரு பக்கம். என் வாய்ஸ் கேட்குதான்னு தெரியல, கொஞ்சம் வந்து தொண்டை கட்டிக்கிச்சு. ஸோ வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் வெளியில் எடுத்துக்கிறேன் பாருங்கள். இப்போ இன்னொரு மடி மடிச்சுக்கலாம். இதைய ஒரு மடி மடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு மடி, கால் இன்ச்சுக்கு ஒரு மடி மடிச்சுக்கோங்க. நீங்கள் அரை இன்ச்சு கூட எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட பெரிய கிளாத்தாக இருந்தால் நீங்கள் வந்து அரை இன்ச்சுக்கும் கூட எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன கிளாத் எடுத்திருக்கேன். அதனால் இப்போ இந்த கார்னர்லேயே ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. வந்து ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக மடிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஸ்கொயர் ஷேப்பில் கர்ச்சீஃப் கிடைக்கும். இது வந்து ஸ்ட்ராங் தையல் போட்டு முடிச்சுக்கோங்க. நான் இன்னொரு தடவை அது மாதிரியே ஸ்டிச் பண்ணுறேன்.
பாருங்கள், பிசுறே தெரியாமல் நம்ம எப்படி கர்ச்சீஃப் அடிச்சுக்கிறோன்னு பாருங்கள். பாருங்கள், நல்ல பக்கம் நல்லா ராங் சைட் பக்கமாக தான் நம்ம வந்து தையல் போட்டிருக்கோம். இது வந்து நான் மார்க்கரில் மார்க் பண்ணங்காட்டி ஆப்போசிட்டில் தெரியுது. பட் இதுதான் நல்ல பக்கம். நம்ம மடிச்சடிச்சிருக்கிறது வந்து கெட்ட பக்கம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஒரு மடி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இங்கே வரைக்கும் வந்துட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த டேப்பை தூக்கி விட்டுட்டு இப்படி மறுபடியும் அடுத்த கார்னரை இப்படி மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு ஸ்டிச்சிங் போட்டுகிட்டே வந்து மறுபடியும் இங்கே நிறுத்திட்டு அடுத்த கார்னர் மடிச்சுட்டு தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கர்ச்சீஃப் வந்து அழகாக ரெடி பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக ஃபினிஷ் ஆகிருக்குன்னு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசுறே தெரியாது. நம்ம மடிச்சிருச்சுக்கிறதுனால பிசுறு வந்து உள்ளே போயிடும். இது வந்து ஒரு மெத்தட். நான் உங்களுக்கு பெரிய கிளாத்தில் அடித்து காமிக்கிறேன். இது வந்து ஒரு மெத்தட். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி 2 கிளாத் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 2 கிளாத்தை ஒரே சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. அதாவது 5 ஒரு 10 இன்ச்சு எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து சேம் எக்ஸ்ட்ரா இருக்கிறனால ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த 2 கிளாத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஜாயின் பண்ண போகிறோம். நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ எப்படின்னா இப்படி வச்சுட்டு இப்படி இங்கே ஸ்கேலில் வந்து மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு மேலேயே தையல் போடுங்க. இப்போ இந்த மாதிரி தையல் போடுங்க. எல்லா சைடுமே ஒரே மாதிரி வர மாதிரி. ஒரு சைடு வந்து நம்ம தையல் போட வேண்டாம். இப்போ இதே மாதிரி போட்டுக்கோங்க. இந்த சைடு வந்து நம்ம தையல் போட வேண்டாம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம 2 கிளாத்தையும் ஜாயின் பண்ண போகிறோம். அதாவது அடியில் ஒரு கிளாத் இருக்குது. ஓகேவா? இதில் வந்து நல்ல பக்கம் நல்ல பக்கம் இது பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்ல பக்கம் நல்ல பக்கம் மீட் ஆகணும். ராங் சைடு ராங் சைடு மேலே வர்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகேவா? வச்சுட்டு 2 கிளாத்தையும் நம்ம இந்த மார்க் பண்ண கோட்டு மேலேயே நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இது வந்து பில்லோ கவரெல்லாம் வந்து இந்த மாதிரி டைப்பில் தான் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். அப்புறம் நம்மளுக்கு வந்து நம்ம தைச்சதே தெரியாத மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ இங்கே வந்து முடிச்சிட்டிங்களா? இப்போ நீங்கள் மறுபடியும் சேஃப்டிக்கு இன்னொரு ஸ்டிச்சிங் கூட போட்டுக்கோங்க. நான் வந்து போட்ட தையல் மேலேயே போடுறேன்.
இப்போ நான் ஒரு சைடு தையல் போடலை, மூணு சைடு மட்டும்தான் நான் மார்க் பண்ண கோட்டு மேலேயே போடுறேன். அந்த கார்னர்லேருந்து நம்ம தையல் போடக்கூடாது. சென்டரில் மார்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் தள்ளி அரை இன்ச் தள்ளி நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். ரெண்டு கிளாத்தையும் ஜாயின் பண்ணுறோம். இப்போ வந்து இப்படி முடிச்சுக்கோங்க. இப்போ வந்து போடையிலேயே நல்லா ஸ்ட்ராங் தையலாக போட்டுக்கோங்க. அந்த நான் சொன்னேன் இல்லையா, ரிவர்ஸில் அமுத்திட்டு போட்டுக்கோங்க. ஸ்ட்ராங் தையலாக போட்டு முடிச்சுக்கோங்க. நான் வந்து சேஃப்டிக்கு போட்ட தையல் மேலேயே போட்டு காமிக்கிறேன், ஏன்னா பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஸோ Beginners வந்து 2-3 தையல் போட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். எந்தவித சுருக்கமும் இல்லாமல் இந்த ரெண்டு கிளாத்தையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. முடிக்கையிலையும் நான் ஸ்ட்ராங் தையல் போட்டு முடிச்சுக்கிறேன், அதாவது டான் தையல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் எல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுறணும், அப்போ தான் ஈஸியாக நமக்கு திருப்பி கொடுக்கும். இப்போ இந்த கார்னரெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடும் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. பார்க்கறதுக்கு வந்து பை ஷேப்பில் இருக்கா பேக் மாதிரி இப்படி கட் பண்ணி விட்டுட்டு இப்போ ரெண்டு கிளாத்தையும் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ எப்படின்னா இப்படி திருப்ப போகிறோம். ஒரு சைடு நம்ம அதனால தான் ஸ்டிச் பண்ணாமல் விட்டோம். இப்போ இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. உள்ளே விட்டு திருப்பிட்டு ஏதாவது இது வச்சு உள்ளே எடுத்துக்கோங்க. ஏதாவது திருப்பிலி அந்த மாதிரி கூர்மையாக இருக்கிறத வச்சு இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஏதாவது கூர்மையாக இருக்கிற மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. இந்த கார்னரெல்லாம் வந்து எடுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஏதாவது திருப்பிலி இது மாதிரி வச்சு இந்த கார்னரெல்லாம் வந்து நல்லா திருப்பி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த கார்னரெல்லாம் நல்லா ஷேப் வர மாதிரி, கரெக்டான ஷேப் வர மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம அதனால தான் அங்கே ஒரு கட்டு கொடுக்குறோம். ஒரு கட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக திருப்பி கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கிளாத்தும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த சைடு இந்த கார்னர் இருக்கு இல்லையா, நம்ம ஸ்டிச் பண்ணாமல் விட்டதை இப்படி வந்து மடிச்சடிச்சுக்கலாம். ரெண்டு சைடுமே, அதாவது ரெண்டு பக்கமுமே மடிச்சடிக்கணும்.
அதாவது ஒரு கிளாத்தை மேல் சைடு இப்படி மடிச்சுட்டு ஒரே மாதிரி மடிங்க. அதே மாதிரி இன்னொரு கிளாத்தையும் மடிக்கணும். உங்களுக்கு மடிக்கிறதுக்கு சிரமமாக தான் இருக்கும், பட் ட்ரை பண்ணிங்கன்னா மடிச்சுக்கலாம். பிசிறு தெரியாமல் இந்த மாதிரி. அதே மாதிரி மேல் சைடு கிளாத்தையும் மடிச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இது மடிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும், பட் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். மடிச்சுட்டு இந்த ஓரத்துலேயே நம்ம இதை வந்து மூடின மாதிரி ஸ்டிச் பண்ணிடலாம். கரெக்டாக மடிங்க, இல்லைன்னா கோணையாக இருக்கும். இந்த ஓரத்துலேயே நம்ம தையல் போட்டுடலாம். ரெண்டு கிளாத்தையும் ஜாயின் பண்ண மாதிரி. இப்போ வந்து பாபின் இருக்கிற நூல் எடுத்துக்கலாம். இப்போ வந்து எனக்கு வந்து பாபின் போட்டுக்கலாம்.
மேலேயே தையல்.
நம்ம வந்து உள் பக்கமாக மடித்து ஒரு கார்னர் வந்து நம்ம இது பண்ணாமல் விட்டுருந்தோம் இல்லையா, ஸ்டிச் பண்ணாமல் இருந்தோம். அதை வந்து இப்போ நம்ம ராங் சைடு வந்து உள்ளே போயிடுச்சு, நல்ல பக்கம் தான் இப்போ நம்ம தையல் போடுறோம். மடித்து ஓரத்தில் ரெண்டையும் ஒன்று சொன்னாப்படி மடித்து ஒரே மாதிரி மடித்து நம்ம ஓரத்துலேயே வந்து தையல் போட்டுக்கலாம். இதே மாதிரி 4 சைடுமே ஸ்டிச்சிங் பண்ணிக்கோங்க. 4 கார்னர்லேயுமே வந்து தையல் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து எந்த ஒரு நம்ம தையல் போட்டதுக்கான எதுவுமே தெரியாது. நம்மளுக்கு வந்து நீட்டாக வந்து கர்ச்சீஃப் மாதிரி டவல் மாதிரி அழகாக ஃபினிஷ் ஆயிரும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து சூப்பராக வந்து ஃபினிஷிங் வந்துச்சு. அதாவது நம்ம ஸ்டிச் பண்ணதே தெரியாது, நம்மளுக்கு வந்து பிசுறே தெரியாமல் நம்ம வந்து நல்லா ஒரு இது ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது வந்து தசல்ஸ் மேக் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். அதாவது நம்ம 4 சைடும் ஒரே மாதிரி எடுத்துக்கணும். அப்போ ஸ்கொயர் ஷேப்பில் வருமா? அப்போ நம்ம தசல்ஸ் எல்லாம் மேக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோம், இந்த மாதிரி. ஸோ அது அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங். இந்த மாதிரி ரெண்டு விதமாக நம்ம கர்ச்சீஃப் வந்து ஃபினிஷ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து 1/4 இன்ச்சுக்கு மடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு மடி மடிச்சுட்டு அந்த கார்னர்லேயே ஸ்டிச்சிங் போட்டு வந்துட்டு இங்கே நிறுத்திட்டு மறுபடியும் அடுத்த கார்னரை ஒரே மாதிரி மடித்து 4 சைடும் இதே மாதிரி ஃபினிஷ் பண்ணிக்கணும். அதாவது கெட்ட பக்கமாக ராங் சைடு பக்கமாக வந்து அப்படி ஃபினிஷ் பண்ணிக்கணும். இன்னொன்று வந்து ரெண்டு கிளாத்தையுமே ஜாயின் பண்ணிக்கணும். நல்ல பக்கம் நல்ல பக்கம், அதாவது குட் சைடு, அதாவது நல்ல பக்கம் நல்ல பக்கம் மீட் ஆகிற மாதிரி, டிக் பண்ணது டிக் பண்ணது மீட் ஆகிற மாதிரி கிளாத் வச்சுட்டு ராங் சைடு வந்து மேலேயும் நமக்கு கீழேயும் வரும், அடிப்பக்கமாகவும் வர மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா 3 கார்னரையுமே வந்து ஜாயின் பண்ணிக்கணும். ஒரு சைடு வந்து நம்ம விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம உள்ள துணியை வந்து வெளியே திருப்பி எடுப்போம். இது மாதிரி தான் நம்ம ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுறப்போ லைனிங் கிளாத்தை வந்து இந்த மெத்தடில் தான் நம்ம அடித்து திருப்புவோம். ஓகேவா? இந்த ரெண்டு மெத்தடும் வந்து நான் இந்த மாதிரி குட்டி கிளாத்தை வச்சு சொல்லியிருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு பெரிய கிளாத்தில் வந்து நான் வந்து கர்ச்சீஃப் அடித்து காமிக்கிறேன். நான் வந்து அதுக்கு இந்த மாதிரி பெரிய கிளாத் எடுத்திருக்கேன். ஓகேவா? அந்த பெரிய கிளாத்தில் நம்ம வந்து இப்போ கர்ச்சீஃப் அடித்து பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ரெண்டு இது ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ வந்து நம்ம பெரிய கர்ச்சீஃப் வந்து ஸ்டிச் பண்ணலாம். இது மாதிரி ஒரே மாதிரி சைஸ், இந்த சைடு ஒரு 10 இன்ச், இந்த கார்னரில் 10 இன்ச், இந்த சைடு ஒரு 10 இன்ச், இந்த மாதிரி 4 பக்கமும் ஒரே மாதிரி 10 இன்ச் வர மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுக்கு பிகினர்ஸ்க்கு வந்து மடிச்சிருக்கிறதுக்கு சிரமமாக இருந்தால் ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்டிச்சிங் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரே டைம் வந்து நமக்கு ரெண்டு மடி மடிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அரை இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி அரை இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு தையல் போட்டுட்டு அதே மாதிரி இன்னொரு ஆப்போசிட்லேயே ஒரு அரை இன்ச்சு போட்டுக்கோங்க. கரெக்டாக எடுத்துக்கோங்க, எந்த வித கோணெல்லாம் இல்லாமல் கரெக்டாக எடுத்துக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு அரை இன்ச்சுக்கு தையல் போட்டுக்கோங்க, இன்னொரு கார்னர். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்டிச்சிங் போட்டுட்டு கூட நீங்கள் இன்னொரு மாதிரி மடிச்சுக்கலாம்.
இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு இந்த மாதிரி மடிச்சு அடிச்சுக்கோங்க. 4 கார்னர்லேயுமே உங்களுக்கு 2 மடி மடிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கிறவங்க இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அரை இன்ச்சுக்கு மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மேலே தூக்கிட்டு தான் நீங்கள் வந்து நூலை வெளியே எடுத்து கட் பண்ணணும். இப்போ நம்ம அரை இன்ச்சுக்கு நம்ம தையல் போட்டுட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா Beginners இந்த மாதிரி அரை இன்ச்சுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மடி மடிச்சுக்கோங்க. இன்னொரு மடி மடித்து தையல் போட்டுக்கோங்க. ஓகேவா? பிசுறு அப்போ தெரியாமல் இருக்கும். நீங்கள் அதை ஸ்டாப் பண்ணிட்டு அடுத்த கார்னருக்கு மடிச்சுக்கோங்க. அடுத்த கார்னர் இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. அப்புறம் அடுத்த கார்னருக்கு ரொட்டேட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டாப் பண்ணிட்டு அடுத்த கார்னர் மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே ஊசி டேப், இந்த டேப் லிவரை தூக்கிட்டு அதுக்கப்புறம் ஊசி சிக்க வச்சுட்டு அடுத்த கார்னரில் தையல் போடணும். தூக்கிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு கார்னர் மடிச்சுக்கோங்க. நீங்கள் அரை இன்ச்சுக்கு முதலையே தையல் போட்டதுனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் மடிக்கிறதுக்கு. நான் வந்து மறுபடியும் அந்த இடத்துல ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த கார்னர்லேயே நீங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. கர்ச்சீஃப் வந்து சூப்பராக நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு.
இப்போ கொண்டு வந்து நம்ம டான் தையல் போட்டு முடிச்சுக்கலாம். பாருங்க, சூப்பராக நம்ம கர்ச்சீஃப் வந்து ரெடி பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு பாருங்க. எந்த ஒரு பிசுறும் இல்லாமல் நீட்டாக வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அரை இன்ச்சுக்கு 2 மடி மடிக்கணும். அரை இன்ச்சுக்கு மடிச்சு மறுபடியும் இன்னொரு அரை இன்ச்சுக்கு 1 இன்ச்சுக்கு மடிக்கணுமா? அந்த மாதிரி உங்களுக்கு மடிக்க தெரியலனா ஃபர்ஸ்ட் அரை இன்ச்சுக்கு தையல் போட்டு முடிச்சிருங்க 4 கார்னர்லையுமே. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இன்னொரு அரை இன்ச் மடிச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, சூப்பராக நம்ம வந்து கர்ச்சீஃப்ஸ் ரெடி பண்ணியாச்சு. 3 வித டைப்ல வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்களும் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்க. கர்ச்சீஃப் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு எனக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. டெய்லி வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு கிளாஸும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. கடைசி வரைக்கும் பாருங்க. நிறைய வந்து தகவல்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இது மூலியமா வந்து நீங்கள் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். டெய்லரிங் ரிலேட்டடான நிறைய டிப்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு தெரிஞ்சதை நம்ம மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஓகேவா? நம்ம அடுத்த கிளாஸ் 7ல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.